இன்றைய முடிவு பீகாரிலே மிக பெரும்பான்மையை பெற்று ஆட்சி அமைக்கின்றது. பாரதிய ஜனதா தலைமையில் உள்ள கூட்டணி அங்கு பீகாரிலே ஆட்சி அமைக்கிறது. பல்வேறு கருத்துக்களை எல்லாம் இந்திய கூட்டணி விதைத்தது. நான் நேற்று கூட சொன்னேன், காங்கிரஸ் கட்சியை கலைச்சிட்டு போயிருங்கன்னு, தேவையே இல்லைன்னு. அது நாட்டுக்கு ஆகாது, ஊருக்கு ஆகாது. இன்னைக்கு இருக்கிற காந்தி ஆரம்பித்த காங்கிரஸ் கிடையாது, நேரு ஆரம்பித்து உழைத்த காங்கிரஸ் கிடையாது, நேதாஜி இருந்த காங்கிரஸ் கிடையாது. இன்னைக்கு இருக்கின்ற காங்கிரஸ் காட்டி கொடுக்கின்ற காங்கிரஸ், நாட்டை காட்டி கொடுக்கின்ற காங்கிரஸ், தீவிரவாதத்தை ஊக்குவிக்கின்ற காங்கிரஸ், தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ற காங்கிரஸ். நாட்டில் என்ன நடனமா நடக்குது? காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்காரு. நாட்டை பற்றிய கவலை எல்லாம் காங்கிரஸ் தலைவர்களுக்கு கிடையாது. தி.மு.க தான் அந்த காங்கிரஸ் கட்சியை, வீணா போன காங்கிரஸ் கட்சியை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. தொப்புன்னு போட்டுருங்க, எந்திரிக்கவே முடியாது அவங்களால. இன்னைக்கு பிஜேபி கூட்டணி, நிதிஷ்குமார் தலைமை கூட்டணி, அங்க பீகார்ல பாத்தீங்கன்னா இருநூறுக்கு மேற்பட்ட இடங்கள்ல இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் கிட்டத்தட்ட கூட்டணியே இருநூத்தி நாற்பது முப்பது இடம் பிடிச்சிட்டாங்க, இருபத்தஞ்சு இடத்துக்கு பிடிச்சிட்டாங்க. இதே நிலைமை தான் தமிழ்நாட்டில் நடக்க போகுது. அங்க இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி, இங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.